بسم الله الرحمن الرحيم. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. சூரா யாசீனுடைய 63வது வசனமும் 64வது வசனமும். ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குன்தும் துவாதூன், இதுதான் நரகம். அல்லத்தி, அந்த நரகம் எப்படிப்பட்டதென்றால், குன்தும் துவாதூன், நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருந்தீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் முன்னாடியே சொல்லியிருந்தான். அப்படிப்பட்ட நரகம் இதுதான் என்பதாக வல்லமை மிக்க அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான். முந்தைய உள்ள ஆயத்தில் ஷைத்தான் பெரும் கூட்டத்தினர்களே வழிகெடுத்துட்டான், ஆகையினால நீங்க சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு, அல்லாஹ் இந்த ஆயத்துல மறுமை நாள்ல, கியாமத்து நாள்ல கண்கூடாக அந்த நரகத்தை பார்த்தவுடன் அப்பொழுது அல்லாஹ் அந்த மக்களை பார்த்து சொல்லுவான், ஹாதிஹி ஜஹன்னம், இதுதான் நரகம், இதுதான் நீங்கள் போகக்கூடிய வேதனை தரக்கூடிய நரகமாக இருக்கிறது. இந்த நரகம்தான் உங்களுக்கு உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது. நீங்க ஏற்கனவே இந்த நரகத்தை பற்றி விலாவாரியாக அல்லாஹ் உங்களுக்கு உலகத்திலேயே சொல்லிட்டான். அப்படிப்பட்ட நரகத்தை தான் நீங்கள் இப்பொழுது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இஸ்லௌஹா, அதிலே நீங்கள் நுழைந்து விடுங்கள். அல்யௌம், இன்றைய நாளையிலே, இன்னைக்கு தான் உங்களுக்கு அதுல நுழையக்கூடிய நாள் என்பது வந்திருக்கிறது. ஆகையினால் அந்த நரகத்திலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். பிமா குன்தும் தக்ஃபுரூன், நீங்கள் இணை வைத்தவர்களாக அல்லாஹுக்கு மாறு செய்ததனால, அல்லாஹுவை மறுத்து பேசியதனால காபிர்களாக நீங்கள் ஆனதினால் இப்பொழுது இந்த நரகத்திலே இன்றைய தினத்திலே நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான்.
நரகத்தை கண்கூடாக பார்த்ததற்கு பின்னால் அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லுவான் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய கருத்து. அப்ப நரகத்தை பார்த்தவுடன் அதுல நீங்க நுழைந்து விடுங்கள் என்பதாகவும் சொல்லுவதும், நீங்கள் நுழைவதற்கு காரணம் இறைவனை மறுத்ததனால, அல்லாஹ் ஒருவன் படைத்த ரப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதனால உங்களுக்கு இந்த தண்டனை என்பது இருக்கிறது. தூஆதூன், நீங்கள் உலகத்திலேயே துன்யாவிலேயே வாக்களிக்கப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் துன்யாவிலேயே உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட இந்த நரகத்திலே நீங்கள் நுழைந்து விடுங்கள். நரகம் என்பது அல்லாஹ் பல வருடங்களுக்கு முன்னால் இந்த உலகம் படைப்பதற்கு, மனிதர்கள் படைப்பதற்கு பல வருடங்களுக்கு முன்னால் இந்த நரகத்தையும் அல்லாஹ் சொர்க்கத்தையும் படைத்து விட்டார். நரகத்தையும் சொர்க்கத்தையும் படைத்ததற்கு பின்னால் அங்கு நுழையக்கூடியவர்கள், அதில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் யார் என்பதாக அல்லாஹ் உலகத்திலேயே சொல்லிவிட்டார். எதன் மூலமாக? நபிமார்களின் வருகையின் மூலமாகவும் வேதங்களின் மூலமாகவும் அல்லாஹ் தனக்கு இறை நேசர்களாக இருக்கக்கூடிய இறைவான்கள் மூலமாகவும் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மறுபடியும் இந்த நரகத்தை அதிலே பயந்து கொள்ளாமல், அதை விட்டும் நீங்கள் உலகத்தில் தவிர்ந்திருக்காமல், அல்லாஹ் தடுத்ததை விட்டும் நீங்கள் ஒதுங்கி இருக்காமல் நீங்கள் இருந்தீர்களே, அதற்காக வேண்டிதான் இந்த நரகம் உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஹாதிஹி ஜஹன்னமுல்லத்தி குன்தும் துஆஊன். துன்யாவில் நீங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டீர்கள், அப்படிப்பட்ட நரகம்தான் இது. இன்றைய நாளையிலே இந்த நரகத்திலே நீங்கள் நுழைந்து விடுங்கள். நீங்கள் அல்லாஹுவை மறுத்ததனால், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதனால். மற்ற தப்சீர்கள்ல இதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள். மனிதன் நரகத்திற்கு செல்லக்கூடிய காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரும் பாவங்கள், பெரும் பாவங்கள் செய்த அனைத்து மனிதர்களுமே நரகத்திற்குரியவர்கள் தான். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுதல் என்பது இறைவனை மறுத்த காரணத்தினால். இறைவனை மறுத்தல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இறைவனை விட்டுவிட்டு வேறொன்றை வணங்குதல் ஒன்று, மற்றொன்று இறைவனே இல்லை என்பதாக சொல்லுதல், படைத்த ரப்பே இல்லை என்பதாக சொல்லுதல், அல்லது படைத்த ரப்பு உலகத்திலேயே கண் முன்னால் தோன்றுகிறான், அவன் மறைவானவன் இல்லை என்பதாக சொல்லக்கூடிய பெரும் பெரும் காரணங்கள்.
இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த நரகத்தை அவர்களுக்கு படைத்திருக்கிறார். மேல சொன்ன ஆயத்தினுடைய தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது ஷைத்தானுக்கு வழிபட்டதனால் என்பதாகவும் சொல்லலாம். ஷைத்தானுக்கு முழுமையாக உலகத்தில் அவர்கள் வழிபட்டு விட்டதனால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ததின் காரணமாக கியாமத்து நாளுடைய சந்திப்பை அவர்கள் பொய்யாக்கினார்கள். அதன் காரணமாகவும் கியாமத்து நாளை என்பதை அவர்கள் மறுத்தார்கள். அல்லாஹுவை சந்திப்பதை அவர்கள் பொய்யாக்கினார்கள். கியாமத்து நாள் ஒன்று உண்டு என்பதை மறுத்தார்கள். அல்லாஹுவை ஒரு நாள் சந்திப்போம் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் அவர்கள் மறுத்தார்கள், பொய்யாக்கினார்கள். கியாமத்து நாள் ஒன்று உண்டு, அது நாளை வரும் என்பதாக சொல்லப்படும் போது அவர்கள் அதையும் மறுத்தார்கள். இப்பொழுது அவர்கள் கண்கூடாக இந்த நரகத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்ப எப்படி இருக்கும்? நரகத்தை பார்க்கக்கூடிய அந்த சமயத்துல அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கி கொண்டிருக்கும். ஆஹா, இறுதி முடிவு என்பது உலகத்துல நாம் பார்த்தோம், சிரமங்கள் கஷ்டங்கள் வந்தது, ஆனால் முடிவு அடைந்து போனது, மறுபடியும் சந்தோஷம் திரும்பியது. ஆனால் இந்த நரகத்திற்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக திரும்ப முடியாது, மறுபடியும் அதிலிருந்து வெளியேறுதல் என்பது இல்லை. ஆகையினால் அந்த நரகத்தை பார்த்த உடனேயே உலகத்துல இருந்ததை விட பன்மடங்கு உள்ளங்கள் நடுங்கும், பார்வைகள் மேலையும் கீழையும் பயந்து கொண்டிருக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் முழுமையாக திடுக்கத்திற்கு ஆளாகி அவர்கள் இருப்பார்கள். நரகத்தை பார்த்தவுடன் அவர்களுக்கு மிகப்பெரிய திடுக்கமும் பயமும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லுகிறான், ஹாதிஹி ஜஹன்னமுல்லத்தி குன்தும் துவாகூன் இஸ்லௌஹல் யௌம், இன்ற நாளையிலே நீங்கள் அதிலே நுழைந்து விடுங்கள், அதில் போய்விடுங்கள். ஏன்? பிமா குன்தும் தக்ஃபுரூன், நீங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்து இருந்ததன் காரணமாக. உலகத்தினுடைய சிரமங்கள் கஷ்டங்களை விட பன்மடங்கு, பல ஆயிரக்கணக்கான மடங்கு சிரமங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த நரகத்தை அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்வதற்குரிய காரணம் மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி. இனியும் மனிதன் திருந்தணும், இனியும் மனிதன் அதிலிருந்து விடுபடணும். இதற்கு பின்னாலேயும் நரகத்தை பற்றி முழுமையாக சொல்லதற்கு பின்னாலேயும் சைத்தானுக்கு வழிபடக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல நரகத்தை கண்கூடாக பார்ப்பதை போன்று உண்டான ஒரு ஆயத்தை அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட நரகத்தை விட்டும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோரையும் காத்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.